ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஈஸியான Mutton gravy recipe தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு 1/2 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி ஆட் பண்ணுறேன். இது காரம் அதிகமாக இருக்காது. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, சின்னதாக லெமனில் அரை லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2.5 டீஸ்பூன் அளவுக்கு உலர்ந்த தேங்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு உலர்ந்த தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னதாக 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை சின்னதாக சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, 2 டீஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துக்கலாங்க. வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட நீங்கள் கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். 4-5 முந்திரி பருப்பு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல கோஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம குக்கர் வச்சு தாளித்து விட்டுக்கலாம். குக்கரில் 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய் இந்த மாதிரி நல்லா நீளமாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதில் ஒரு 2-3 செகண்ட் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பச்சை வாசனை போனதும் இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரு 2 செகண்ட் வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம ஊற வச்சுருந்த மட்டனை இது கூட சேர்த்துடலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வந்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு மட்டன்லேருந்து தண்ணி வந்து நல்லா வந்து வெளியே வரணும். அந்தளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வெளியே வந்துருச்சு பாருங்கள். நம்ம இதுக்கப்புறமா வந்து அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு நல்லா திக்காய் வரணும். அந்த பதத்துக்கு வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பச்சை வாசனை போகும். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு பச்சை வாசனை வரும் மட்டனில். இப்போ இது பாருங்கள், நல்லா கெட்டியாக வந்துருச்சு. பச்சை வாசனை எதுவும் இல்லை. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு பதத்துக்கு வேணுமா, கிரேவி பதத்துக்கு வேணுமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இதை வந்து நான் 8 விசில் விட்டு எடுத்துங்க. உங்களோட மட்டனோட பதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மட்டன் வந்து கரெக்டாக வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ நம்ம மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.